வணக்கம். இந்த கேஸ் ஒரு விசித்திரமான கேஸு. தாய்மார்களுக்கே ஒரு சவாலான ஒரு கேஸ் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டதில்லை. அந்த மாதிரியான வழக்கு இது. என்ன வழக்கு அப்படின்னா, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு 16 வயது இளம் பெண். பெண்ணோட பேரை சொல்லக்கூடாது, புகைப்படத்தையும் போடக்கூடாது, அதனால் ஜென்ரலாக சொல்கிறேன். அந்த இளம் பெண் அங்குள்ள ஒரு அரசு பள்ளியில் +1 படிச்சுன்னு வராங்க. கடந்த 7/11/2024 அன்று வீட்டிலிருந்து புறப்பட்டு பள்ளிக்கு சென்ற அந்த மாணவி பிறகு மதிய இடைவேளையில் சாப்பிட்டுட்டு சக தோழிகளோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பொண்ணுக்கு வயிறு வலி வருது. வயிறு வலினா சாதாரண வழியில் துடிக்குது அந்த பொண்ணு, அலறுது, ஐயோ ஐயோன்னு. உடனே இந்த பிள்ளைங்கள்லாம் மிரண்டு போய் டீச்சர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவ வந்து அந்த பொண்ணு வந்து ரொம்ப வயிறு வலியில் துடிக்கிறாங்க அப்படின்னோடனே உடனே டீச்சருங்க அந்த பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வண்டியில் வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போய் வைக்கிறாங்க. பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பொண்ணுக்கு வயிற்று வலிங்க என்னென்னு பாருங்கள் அப்படின்னு. அங்கே டாக்டர் செக் பண்ணுறாங்க. டாக்டர் செக் பண்ணால் அவங்களுக்கே ஒரு மரண அதிர்ச்சி, ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி ஒரு ஷாக் அவங்களுக்கு. உடனே வெளியே வராங்க. வெளியே வந்து டீச்சர்கிட்ட சொல்கிறாங்க, இது வயிறு வலி இல்லைங்க, பிரசவ வலிங்க. அதை கேட்ட உடனே இந்த டீச்சர் ஷாக் ஆகிட்டாங்க. ஐயோ இது என்னடா இது பிரசவ வலின்றாங்களே. ஆமாங்க, இது வயிறு வலி தான் கிடையாது, பிரசவ வலி அப்படின்னு சொல்லிட்டு பிரசவ வார்டில் அட்மிட் பண்ணுறாங்க இந்த பாப்பாவை. அட்மிட் பண்ண உடனே உடனடியாக பிரசவம் பார்க்குறாங்க, குழந்தை பிறந்துடுச்சு. ஒரு பெண் குழந்தையை ஒரு பெண் குழந்தை ஈன்றெடுத்தாள், இப்படி தான் சொல்ல முடியும். அது குழந்தை தானே, பாவம், பொம்பளையாவா, குழந்தை தானே. அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த விஷயத்தை கேட்ட உடனே ஊரெல்லாம் பரவி போச்சு. பலான பொண்ணு இந்த மாதிரி கர்ப்பமாகி குழந்தை பெற்றிருக்குது ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு. உடனே இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னா, அதாவது குடும்ப மாவட்ட குடும்ப சாரி குழந்தைகள் நல அலுவலர் வந்து விசாரிக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் நாமக்கல் குழந்தைகள் காப்பக அலுவலர் இவங்க அந்த ஆஃபீஸ்லேருந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டுட்டு போகிறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, ராசிபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுறாங்க. என்னடா எப்படி கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னு இது கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுத்தாங்க, யார் மேலே கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவி வந்து ஒரு நேரத்தில் பெண்ணுடைய அந்த பெண்ணுக்கு சொந்தக்கார வீட்டில் இருந்திருக்காங்க. அதாவது பெண்ணுடைய சித்தின்னு வச்சுங்க, சித்தி வீட்டில் போய் படிக்கிறதுக்காக கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. அப்போ அந்த சித்தியுடைய பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இல்லீகல் அஃபேர்ஸ் வந்து அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டான். இந்த பையன் பேர் கூட நாகராஜா. இந்த பையன் பேர் எழுதி வச்சிருந்தேன் நான். பையன் பேர் யாருமே போடலை. பையன் பேர் வந்து ரங்கராஜ். இது நடந்திருக்கு. உடனே அந்த பொண்ணை சமாதானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. பார்த்துப்போம், ஒன்றும் கவலைப்படாத, அந்த பையனையும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இதை யார்கிட்டையும் சொல்லாத. ஒரு ஒரு குடும்ப பொம்பளைக்கு உரிய வார்த்தையாவது யார்கிட்டையும் சொல்லாத அந்த அம்மா அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. விசாரணையில் வருது இதெல்லாம். அதாவது யார் விசாரிக்கிறாங்க, அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கோமளவல்லி விசாரிக்கிறாங்க. அந்த பாப்பா கிட்ட விசாரிச்சு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு. அந்த பையன்தான் அந்த பிள்ளைய பாலியல் பலாத்காரம் பண்ணி இந்த மாதிரி செய்திருக்கா. ரெண்டு பேரும் ஒத்து தான் போயிருக்காங்க. பொண்ணு மைனர் ஆச்சே, ஒத்து போனால் ஒத்து போனால் அஃபென்ஸு தப்பு, குடும்பத்தையும் தூக்கி உள்ள வைக்கணும். அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, பாப்பா குழந்தைங்க அது என்ன ட்ரீட்மெண்ட்டோ என்ன செய்யணும் அதை செய்ய விட்டுறாங்க. அதன் பிறகு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பையனுடைய வீட்டுக்கு போய் அந்த எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. போக்சோ ஆக்டில் போலீஸு கரெக்டாக நடவடிக்கை எடுத்துட்டாங்க. நடவடிக்கை எடுத்து பையனை தூக்கி உள்ளே போட்டாச்சு. ஆனால் அந்த பையன் அண்ணன் முறை வேணும், சித்தி பையனில் அண்ணன் முறை வேணும். இப்படி நடந்து அந்த பெண்ணோட வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியாக போச்சு. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பெண் எப்போவுமே ஒரு தாயானவள் தன்னுடைய பெண்ணை எப்போவுமே பார்த்துனே தான் இருப்பாங்க. ஆனால் பெண்ணுக்கு தெரியாது அம்மா கண்காணிக்கிறது. ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு நடை, உடை, பாவனை எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. ஒரு பெண் வந்து எல்லாரையுமே கணிச்சிடுவாங்க. பார்க்குற பார்வையில் அவங்க கணிச்சிடுவாங்க. அவ்வளோ திறமை உள்ளவங்க பெண்கள். அது ஒரு தாய் அப்படின்னா அது பெண்ணை எப்படி குழந்தையை பேணி காக்கணும் அப்படின்னு தெரியும். எப்படி இது கர்ப்பமாக இருந்த பொண்ணு நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து புள்ள பற்றுக்கிற அளவுக்கு இவங்க கவனிக்காமல் இருந்திருக்காங்கன்னா எப்படி இருந்தாங்கன்னா ஒன்றும் புரியல. அந்த கர்ப்பத்துக்கு கர்ப்பமாக இருக்கிற அந்த பொண்ணு அப்படிங்கிற ஒரு அடையாளமே தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அடையாளம் தெரியாமல் இருக்கும்? சரி, அடையாளம் தான் தெரியல, நடை உடை மாறுமே, முகம் மாறுமே, அந்த பொண்ணுக்கு பீரியட் வந்திருக்குமே, பீரியட் இல்லாமல் இருந்திருக்குமே, அதெல்லாம் கண்காணிப்பாங்க இல்லையா ஒரு தாயே? தெரியாதா? உடல்நிலை இதாக இருக்கும், செக்கப்பே போகலை அப்படின்னா எப்படி இது எப்படி சாத்தியப்படும்? பொண்ணு மயக்கம் வரும், என்னென்னவோ சாப்பிடும், வாந்தி எடுக்கும், எவ்வளோ சிம்டம்ஸ் காட்டுமே ஒரு பெண்ணுக்கு, ஒரு கர்ப்பமான பெண்ணுக்கு. இதெல்லாம் காட்டவே இல்லையா அந்த பெண்ணுக்கு? இல்லை காமிச்சு இந்த பொண்ணு மறைச்சிருச்சா? அந்த அம்மா கவனிக்கலையா? கவனிச்சும் கண்டுக்காமல் இருந்தாங்களா? அப்போ இதை எப்படி நம்ம கணிக்க முடியும்? அந்த பெண்ணோட தாய் என்ன தான் பண்ணாங்க அப்போ? பாருங்க, இயற்கையே வந்து அப்போ அந்த பெண்ணுக்கு பெண் குழந்தையை கொடுத்துருக்கு. ஏன் பெண் குழந்தையை கொடுத்துருக்கு அப்படின்னா, உன்ன மாதிரி நீ ஏமாந்து போயிடாத, இந்த பொண்ணை நீ ஒழுங்காக கண்காணிச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இயற்கையே அந்த குழந்தைக்கு பெண் குழந்தையை கொடுத்துருக்கு. நான் அப்படி தான் சொல்லுவேன், என்னுடைய அனுமானம் அப்படி தான் இருக்குது. யாருமே பார்க்கல, பெற்றோர்கள் பார்க்கல அப்படின்னா அப்போ அந்த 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 பெண்ணுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி யாருமே நினைக்கலையா? டீச்சருங்க விடுங்க, எப்பவும் வருவாங்க போங்க டக்குட்டு அவங்க பாடத்திலே கவனிச்சுட்டு இருப்பாங்க. பட் பெற்ற தாய் அந்த மாதிரி இருக்க முடியாதுல்ல, அசைவுகள் எல்லாமே கண்டுபிடிக்கலாமே. அப்போ கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா ஒரு அதிசயமாக ஆச்சரியமாக இருக்குது நமக்கு. அதுக்காக தான் சொல்கிறாங்க, பெண்களை பெற்ற தாய்மார்கள் குழந்தைகள் கண்காணிங்க, கண்காணிச்சுனே இருங்க. நம்ம புள்ள நல்ல புள்ள தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இது பாருங்க, ஏமாந்து போச்சா, ஏமாத்திரனா ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் இருப்பான் ஏமாத்துறதுக்கு. அப்போ நம்ம ஜாக்கிரதையாக வளர்க்கணும் பிள்ளைங்களை. அறிவுரை சொல்லணும், அடித்து வளர்க்கக்கூடாது, அறிவுரை சொல்லி வளர்க்கணும். ஆனால் அந்த மிரட்டலோடு இருக்கணும். அந்த மிரட்டல் வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. தெரிஞ்சால் உங்களுடைய இது போயிடும், பயம் போயிடும். அந்த பயம், அந்த மிரட்டல் அது உள்ளே இருக்கணும். அந்த மாதிரி பெண் பிள்ளைங்களை நீங்கள் பொத்தி பொத்தி பார்த்தா தான் இப்படி சோரம் போகாமல் இருக்கும். உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.